அந்தகார லோகாதிபதி, பவர்ஸ் ஆஃப் டார்க்னஸ், அவர் மந்திரவாதம், பில்லிசூனி இன்னைக்கு பெருகிவிட்டது. இந்தியாவில் மாத்திரமல்ல, எந்த நாட்டுக்கு போனாலும் மந்திரவாதம், பில்லிசூனியம் பெருகிவிட்டார். இன்னைக்கு தேசத்தை ஆள்றவங்க கூட மந்திரவாதத்தை நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க, பில்லிசூனியத்தை நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. தாங்கள் ஜெயிப்பதற்கு மந்திரவாதம் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க, பில்லிசூனியம் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. இந்திய தேசத்தில் மந்திரவாதம் செய்வது ஒரு குற்றம், அவங்களுக்கு தண்டனை உண்டு, இந்த அரசியலமைப்பு சட்டம் இருக்குது. அதே குற்றத்தை இன்றைக்கி அதிகாரத்தில் உள்ளவங்களாம் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. மந்திரவாதம் பண்ணுறது, பில்லி சூனியம் பண்ணுவது, ஆட்சிக்கு வருவது, ஜெயிப்பது, எதிரியை தோற்கடிப்பதற்கு மந்திரவாதம் தமிழ்நாட்டில் எல்லா மாநிலத்திலும் செய்கிறாங்க, எல்லா நாட்டில், அமெரிக்காவில் செய்கிறாங்க. அமெரிக்காவில் நடக்கிறது. அமெரிக்காவில் மந்திரவாதிகள் ஏராளமான பேர் இருக்கிறாங்க. நாங்கள் உபவாச ஜெபம் நடத்த போயிருந்த ஒரு சமயம், அவங்கள இங்கிலீஷ் நியூஸ் பேப்பரில் ஒரு 200 பேர் இருக்கும், கையை ஒய்த்து என்னதோ பண்ணுறானுங்க. நான் அதை பார்த்தா கீழே போட்டிருக்காங்க, 200 witches gather together and curse the president Trump. Trump பிரசிடெண்ட்டாக இருந்தப்போ அவருக்கு விரோதம் 200 மந்திரவாதிகள் ஒன்று கூடி அவரை சபிக்கிறான், அவன் அழிந்து போகட்டுன்னு சொல்லி. அதை போட்டு எடுத்து பேப்பர்லெல்லாம் போட்டிருக்கான் பாருங்கள். அமெரிக்காவில் நடக்கிற மந்திரவாதி ஓப்பனாக கிரவுண்டில் நின்று மந்திரவாதம் பண்ணி சபிக்கிறாங்க. எல்லா நாட்டிலும் இருக்க மந்திரவாதம் கடைசி காலத்தில் இது பெருகிறோம். அதனால தான் தேவ பிள்ளைகள் இந்த கடைசி கால ஜெபத்தை அதிகப்படுத்துங்க. நம்ம வாழுக்கு ஒரே வழி ஜெபத்தை அதிகப்படுத்தாமல் நம்ம வாழவே முடியாது. இன்னும் கடைசி காலம். ஏன்னால் வெளிப்படுத்தின விசேஷம் 12ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம் சொல்லுகிறாரு, சாத்தானுக்கு இன்னும் கொஞ்ச காலம் மாத்திரமே உண்டென்று அவன் அறிந்து மிகுந்த கோபம் கொண்டு உங்களிடத்தில் இறங்கினபடியினால் உங்களுக்கு ஆபத்து வரும், உங்களுக்கு ஆபத்து வரும். என்ன சாத்தான் கோபத்தோடு இறங்கி இருக்கிறான். இந்த ஆபத்துக்கு தப்பணுமான ஒரே வழி ஆவில நிரம்பி சாத்தானை எதிர்த்து ஜெபிக்கணும். இந்த ஆவிகளை எதிர்த்து ஜெபிக்கணும். பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள், உங்களை விட்டு ஓடி போவான். பலவானை முந்தி கட்டுங்கள். அதை கட்டுகிற அதிகாரம் உங்கள் கையில் கொடுக்கப்பட்டிருக்கிறாரு. அதனுடைய கிரியைகளை அழிக்கிற அதிகாரம் உங்கள் கையில் கொடுக்கப்பட்டிருக்கிறாரு. அப்போ யுத்த ஜெபம் பண்ணணும். இதுக்கு ஒரு அபிஷேகம், யுத்த அபிஷேகத்தை ஆண்டவர் தருகிறார். யுத்த அபிஷேகம், அனாயிண்டிங் ஃபார் வார்ஃபேர் ப்ரேயர். அந்த அபிஷேகம் வந்துட்டா உங்களுடைய நாவிலிருந்து வரக்கூடிய அந்நிய பாஷை புதிய பாஷையாக மாறும். அது யுத்த பாஷை. அதுதான் பிசாசுக்கு விரோதமாக ஆவியானவர் இறங்கி யுத்தம் பண்ணுகிற ஒரு காரியம். உங்களுடைய பாஷையை வித்தியாசமாக மாறிடும். நீங்கள் ஜெபிக்கும் போது கவனித்து பாருங்கள், பிசாசை எதிர்த்து ஜெபிக்கும் போது அந்த அபிஷேகம் உங்கள் மேலே இறங்கிச்சுன்னா உங்களுடைய பாஷை வித்தியாசமாக மாறும். அது யுத்த ஒரு பாஷை. அதுக்கு பிசாசை நடுங்குவான். என்னால் ஆவியானவர் யுத்தம் பண்ணுகிறார். சத்துரு வெள்ளம் போல எழும்பும்போது ஆவியானவர் உனக்கு விரோதமாய் கொடியேற்றுவார்.